வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராமேஸ்வரம் மீனவர்கள் 10 பேர் 3 படகுகளில் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். இன்று அதிகாலை அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் இலங்கையின் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்தனர். பாம்பன் மீனவர்களான ஜான் முத்துக்குமார், பவுல்ராஜ், லவ்சன் ஆல்ட்ரின் மற்றும் தங்கச்சி மடத்தை சேர்ந்த டான் போஸ்கோ, அந்தோணி, செல்வராஜ், ராமேஸ்வரம் மீனவர்கள் ஜோதிராஜன், ராமு, அருள் ஜார்ஜ், கெனடி உள்ளிட்ட 10 மீனவர்களை கைது செய்தனர். அவர்களின் படகுகளை பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மன்னார் மற்றும் காங்கேசன் துறை கடற்படை தளத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் பகுதியில் கடற்படை அதிகாரிகள் விசாரணை செய்து வருகின்றனர். தஞ்சை பூண்டி ஸ்ரீ புஷ்பம் கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் 49 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் சந்தித்து தங்களின் மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். முன்னாள் மாணவர்களில் பலர் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருந்தனர். தங்கள் நினைவாக கல்லூரிக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தங்களின் முன்னாள் ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்தி மகிழ்ந்தனர்.
தஞ்சையிலிருந்து ஒரு புகைவண்டி கிளம்புகிறது, நாகப்பட்டினத்திலிருந்து ஒரு புகைவண்டி கிளம்புகிறது. இதில் மாணவ செல்வங்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இதில் இடையிடையே சிறிது படிப்பு என்ற அளவிலே நமது ஆசான்களுடைய அறிவுரைப்படி அந்த நிலையிலே அப்படியே ட்ரெயின் வந்த உடனே இறங்கி அனைவரும் உள்ளுக்குள்ளே செல்கின்றோம். வாசப்படியில் அந்த தாத்தா மிட்டாய் கடை வைத்திருக்கிறார். அதை தாண்டி அப்படியே உள்ளுக்குள்ளே செல்கிறோம். செல்லும் போது அதே நேரத்தில் நம்முடைய விடுதி மாணவர்கள் எல்லாம் தன்னுடைய கடமைகளை முடித்துக் கொண்டு அவர்கள் ஒரு புறம் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வருகின்றனர். அற்புதமான அந்த நிலையிலே ஒரு ஆனந்த பரவசத்திலே அந்த நினைவுகள் அற்புதமாக இருக்கிறது. கேன்டீன் ராஜி நம்மளை நினைவுபடுத்துகிறோம், நம்முடைய அட்டண்டர்கள் நினைவுபடுத்துகிறோம். அங்க இருக்கக்கூடிய மரம், இன்று இருக்கக்கூடிய மரங்களெல்லாம் அன்று கன்றாக இருந்தது. அந்த மர நிலையிலே உட்கார்ந்து நாம் சாப்பிட்ட அந்த அனுபவங்கள்லாம் எப்படி நம்மளை தொடர்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது. நினைவுகள் நம்முடைய நெஞ்சில் மோதுகிறது.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா கொளத்தூரில் நடைபெற்றது. அன்னம் தரும் அமுத கரங்கள் திட்டம் மூலம் பொதுமக்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் மனைவி துர்கா காலை உணவு வழங்கினார். நிகழ்ச்சியில் அறநிலைய அமைச்சர் சேகர் பாபு, வடசென்னை MP Kalanidhi Veerasamy, mayor Priya, MLA Thayagam Kavi பங்கேற்றனர்.
இறைப்பசியோடு திருக்கோயிலுக்கு செல்லுகின்ற அன்பர்களும் இறைப்பசி தீர்ந்த பிறகு வயிற்றுப்பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக இரண்டே திருக்கோயில்களில் இருந்த நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை இன்றைக்கு 13 திருக்கோயில்களில் உயர்த்தி அறுசுவை உணவை வழங்கி கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழகத்தின் அன்னதான பிரபு எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது.
பாரு.
அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு நாளைக்கு 3,50,00,000 பேர் திருக்கோயிலில் மாத்திரம் இந்த அன்னதான திட்டத்தால் பயன்பெற்று வருகிறார்கள் ஒரு ஆண்டிற்கு. அதேபோல் ஒரு ஆண்டிற்கு ஆகின்ற செலவு கணக்கிட்டு பார்த்தால் 112 கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்கு மாத்திரம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
ஒருவேளை அன்னதான திட்டம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 27 கோயில்களில் விரிவுபடுத்தி இருக்கின்றோம்.
கரெக்டாக இருக்கா? ரொம்ப வைக்கணுங்கிறத உள்ள.
அதேபோல் 50 பேர்களுக்கு இருந்த அன்னதான திட்டத்தை பல இடங்களில் 100 பேர்களுக்கு என்று மாற்றியிருக்கின்றோம். திருவிழா காலங்களில் போடப்படுகின்ற அன்னதான திட்டங்களை 200 என்பதை 500ஆக மாற்றி, 500 இருந்ததை 800ஆக மாற்றி, 800 இருந்ததை 1000 என்று நெல்லையப்பர், நம்முடைய பாம்பன் சாமி போன்ற திருக்கோயில்களில் அன்னதானத்தினுடைய எண்ணிக்கையின் அளவை உயர்த்தி இருக்கின்றோம். ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்தலாம் என்று எண்ணியவர்கள் இன்றைக்கு ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்துவதற்கு இடமில்லை என்பதால் இது போன்ற சொற்றொடர்களை தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்திக் கொண்டுதான் இருப்பார்கள். எங்கள் இயக்கத்தை பொறுத்தளவில் அடிக்க அடிக்க உயர்கின்ற பந்து இது, தீட்ட தீட்ட ஒளி தருகின்ற பட்டை வைரம் இது, காய்ச்ச காய்ச்ச மெருகேறுகின்ற சொக்க தங்கம் இது. அதனால் அவர்கள் அடித்துக் கொண்டே இருக்கட்டும். எங்கள் இயக்கத்தோடு இன்னும் விறுவிறுப்போடு வீறு நடை போடுவார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வரட்டும், பார்க்கலாம். ஏற்கனவே நின்று இருக்காருல்ல, இதுவரை நிக்கவே இல்லைன்னா பரவாயில்ல, கூப்பிடலாம், வாங்க வாங்க வர சொல்லுங்க, தயாராக இருக்கின்றோம். எங்கள் தலைவர் இன்றைக்கும் அறுதிட்டு உறுதியிட்டு நிமிர்ந்த நெஞ்சோடு, ஏன் நீங்கள் இருமாப்பு செருக்கென்று கூட எடுத்துக் கொள்ளுங்கள், களத்திற்கு வர சொல்லுங்கள்.
திருச்சி மாவட்டம் முசிறி ஊராட்சிகளில் 100 நாள் வேலை திட்டம் செயல்படுத்த வீட்டு வரி, தண்ணீர் வரி கட்டுவோருக்கு மட்டுமே வேலை வழங்கப்படும் என அதிகாரிகள் அறிவித்தனர். மேலும் வங்கியில் 6 மாதம் பால் பணம் வரவு வைத்தால் மட்டுமே கறவை மாடு லோன் வழங்கப்படும் என வங்கி நிர்வாகம் அறிவித்தது. இதை கண்டித்து பாஜக சார்பில் தாப்பேட்டையில் ரோடு மறியலில் ஈடுபட போவதாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து முசிறி தாசில்தார் அலுவலகத்தில் சமாதான பேச்சுவார்த்தை தாசில்தார் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் போலீஸ் எஸ்ஐ முத்துசாமி, ஒன்றிய அலுவலர்கள் தீபலட்சுமி, சிவகுமார், வங்கி மேலாளர், பாஜ முசிறி நகர தலைவர் தமிழ்ச்செல்வன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் பணியாளர்களிடம் கட்டாயப்படுத்த மாட்டோம் என உறுதியளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ரோடு மறியல் கைவிடப்பட்டது.
இதை கட்டுனாதான் வந்து 100 நாள் வேலை கொடுப்போம்னு யாராவது கவர்மெண்ட்லயோ இல்லை உங்க ஹையர் ஆஃபீஸரோ சர்க்குலர் கொடுத்துருக்காங்களா?
சர்க்குலர் இல்லை சார்.
சர்க்குலர் கிடையாது.
சர்க்குலர் எல்லாம் அவங்க வாய்மொழியா சொன்னாங்க.
இல்லை இருங்க, சர்க்குலர் கிடையாது இல்லை. அப்புறம் எதுக்கு அதை வந்து கேட்குறீங்க?
நடந்த உண்மைதான் சார்.
ரெண்டு விஷயம் கேட்குறாங்க.
ஆமாம்.
ஒன்று, 100 நாள் வேலைக்கு வர்றவங்க தண்ணி வரியோ வீட்டு வரியோ கட்டலனா அலோடு கிடையாதுன்னு சொல்ற பாயிண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணிக்கிறீங்களா?
இல்லை, அந்த மாதிரி நாங்கள் சொல்றோம். நாங்கள் வந்து இந்த
சொன்னதுதான்
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இல்லாத கிடையாது சார்.
ஒரு கிராமத்துல ஒரு 100 வீடு இருக்கு, கனெக்ஷன் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் எவ்வளோ ஜல்ஜீவன்ல எவ்வளோ சாங்ஷன் பண்ணுவீங்க?
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பிதற்காடு 18 குன்னு பகுதியில் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வந்த அங்கன்வாடி கட்டிடம் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் பழுதடைந்து இடிந்தது. இதனால் அங்கன்வாடி மையம் செயல்பட கட்டிடம் இல்லாத நிலையில் அருகிலுள்ள சமுதாய கூடத்தில் தற்காலிகமாக அங்கன்வாடி மையம் செயல்பட்டு வந்தது.
புதிதாக அங்கன்வாடி கட்டக்கோரி பெற்றோர்கள் கலெக்டரிடம் மனு அளித்தனர். அதைத் தொடர்ந்து கூடலூர் ஊராட்சி ஒன்றியம் மூலம் 17,85,000 ரூபாய் நிதியில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டப்பட்டது. சுவர்களில் குழந்தைகளை கவரும் வகையில் ஓவியங்கள், எழுத்துக்கள் மூலம் வண்ண கல்விக்கூடமாக மாற்றம் செய்யப்பட்டது. இதன் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மைய ஆசிரியை குமாரி வரவேற்றார். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட மேற்பார்வையாளர் ராஜேஸ்வரி கட்டிடத்தை திறந்து வைத்தார்.
குழந்தைங்க இருக்கணும். ஒவ்வொரு கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு அங்கன்வாடியிலையும் எல்லா குழந்தைங்களும் பெனிஃபிட் ஆகணும். அதாவது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய எல்லா உதவிகளுமே வந்து குழந்தைங்களுக்கும் தாய்மார்களுக்கு எல்லாத்துக்குமே போய் சேரணும் அப்படின்ற ஒரு நல்ல இதோட வந்து ஒவ்வொரு அங்கன்வாடியும் செயல்பட்டு வருது.
இந்நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர்கள் நௌஷாத், சங்கீதா, சிமீர், ரஃபீக், ஜூனேஸ், முன்னாள் வார்டு உறுப்பினர் பௌசியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வண்ணமயமான அங்கன்வாடி மைய புதிய கட்டிடத்திற்கு குழந்தைகள் ஆர்வத்துடன் வந்தது பெற்றோர்களை மகிழ்ச்சியடைய செய்தது.